சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி மகளிர் விடியல் பயணம் எம்டிசி பேருந்துகளில் 139 கோடி முறை பயணம் செய்த மகளிர். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். tamilnadu டில் 2021ஆம் ஆண்டு மார்ச் மாதம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான திராவிட மாடல் ஆட்சி ஏற்பட்டதும் பெண்களது வாழ்வில் வெளிச்சம் ஏற்படுத்தும் வகையில் பேருந்துகளில் பெண்கள் இலவசமாக பயணிக்கும் விடியல் பயண திட்டம் அமல்படுத்தப்பட்டது. இந்த திட்டம் அமல்படுத்தியதை அடுத்து பெண்கள் இலவசமாக மகிழ்ச்சியாக பேருந்துகளில் சென்று வருகிறார்கள். இத்திட்டம் துவங்கப்பட்டதிலிருந்து சாதாரண கட்டண பேருந்துகளில் பயணிக்கும் மகளிர் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. அந்த வகையில் மாநகர் போக்குவரத்து கழக பேருந்துகளில் 31/5/2025 வரை 139 கோடி முறை மகளிர் பயணம் செய்து பயனடைந்துள்ளனர். மேலும் ஒவ்வொரு நாளும் விடியல் பயண பேருந்துகளில் பயணிக்கும் மகளிர் பயணிகளின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. சென்ற வருடம் மே மாதத்தில் சராசரியாக நாள் ஒன்றிற்கு 9.54 லட்சமாக இருந்த மகளிர் பயணம் இந்த வருடம் மே மாதத்தில் மேலும் 21% அதிகரித்து தற்போது நாள் ஒன்றிற்கு 12.6 லட்சம் மகளிர் பயணம் செய்து பயனடைந்து வருகின்றனர். மேலும் போக்குவரத்து கழகங்களுக்கு 184 கோடியில் 543 புதிய பேருந்துகளை கொள்முதல் செய்வதற்கான பணியாணை அசோக் லேலண்ட் நிறுவனத்திற்கு வழங்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களுக்கு புதிதாக பேருந்துகளை வாங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இதன்படி தாழ்த்தள பேருந்துகள், BS6 வகை கொண்ட டீசல் பேருந்துகள், மின்சார பேருந்துகள், மினி பேருந்துகள் என்று 2025 முதல் 2026இல் மட்டும் 3000 பேருந்துகள் வாங்க டெண்டர் விடப்பட உள்ளது. இதில் 543 பேருந்துகளை வாங்க கடந்த சில மாதங்களுக்கு முன்பு டெண்டர் கோரப்பட்டு இருந்தது. இந்நிலையில் 184 கோடியில் 543 புதிய பேருந்துகளை விநியோகம் செய்வதற்கான பணி ஆணை அசோக் லேலண்ட் நிறுவனத்திற்கு வழங்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.